சற்றுமுன் amitshah கைது, திடீரென சுற்றி வளைத்த மத்திய படைகள், தமிழக வருகை திடீர் ரத்து, பேரதிர்ச்சியில் modi. அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் amitshah June 8ஆம் தேதி மதுரை வரவுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த பயணத்தின் போது பாஜகவின் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசிக்க உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை சந்திப்பாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மேலும் கடந்த மாதம் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah Chennai வந்தபோது பாஜகவின் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டார். அதேபோல் அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்தும் அறிவித்தார். அப்போது பாஜக கூட்டணியில் இருந்த அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மற்றும் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் ஆகியோரை சந்திக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் பாஜகவினர் அமமுக மற்றும் ஓபிஎஸ் ஆகியோரும் என்டிஏ கூட்டணியிலேயே இருப்பதாக கூறி வருகின்றனர். ஆனால் இந்த பக்கம் அதிமுக தரப்பில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை சேர்த்துக் கொள்ளும் எண்ணத்துடன் எடப்பாடி பழனிசாமி இல்லை. அவர் அடுத்த கட்ட தேர்தல் பணிகளை தீவிரமாக பார்க்க தொடங்கி இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே உள்ள நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah June 8ஆம் தேதி மதுரைக்கு வரவிருக்கிறார். ஜூன் 8ஆம் தேதி மதுரை ஒத்தக்கடை பகுதியில் நடக்கும் பாஜக பொதுக்கூட்டத்தில் amitshah கலந்து கொள்ள உள்ளார். அதேபோல் பாஜகவின் தென் மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்த இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக பாஜக நிர்வாகிகளையும் amitshah சந்திக்க உள்ளார். அண்மையில் திமுகவின் பொதுக்குழு கூட்டம் மதுரையில் பிரமாண்டமாக நடத்தப்பட்டது. தற்போது பாஜகவுடன் மதுரையில் பொதுக்கூட்டம் நடத்துவது பேசும் பொருளாகி இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் பாஜகவிற்கு அதிக அளவிலான வாக்குகள் கிடைத்தன. இதனால் பாஜக தென் மாவட்டங்களை மையப்படுத்தி வியூகம் அமைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கடந்த முறை சென்னை வந்தபோது ஓபிஎஸ் உள்ளிட்ட நிர்வாகிகளை amitshah சந்திக்கவில்லை. தங்களை amitshah சந்திக்காதது வருத்தம் என்பதையும் ஓபிஎஸ் வெளிப்படையாகவே கூறியிருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் மதுரை பயணத்தின் போது ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் உள்ளிட்டோரை amitshah சந்திப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதேபோல் சட்டமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிடும் இடங்கள் தொடர்பான முடிவினையும் எடுக்கவும் amitshah ஆலோசனை செய்ய வாய்ப்புகள் உள்ளதாகவே சொல்லப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் amitshah தமிழகம் வந்தால் அவர் உயிருக்கு ஆபத்திருப்பதாக முன்கூட்டியே தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் amitshahவை சுற்றி பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மத்திய படைகள் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் உயிருக்கு ஆபத்திருக்கும் என்ற ஒரே காரணத்தினால் தமிழக வருகை ரத்து செய்யப்பட வாய்ப்பிருப்பதாக தற்போது தகவல்களும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் amitshah தமிழகம் வரும்போது பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. கடுமையான எதிர்ப்புகளையும் தமிழக மக்களுக்கும் கட்சி சார்பிலும் எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகின்றனர். இதனால் இது மிகப்பெரிய அவமானமாகவே இது பார்க்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை amitshah வருகை ரத்து செய்யப்பட வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, amitshah தமிழக வருகை ரத்து, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.